ஒரு வெற்றி புள்ளி.
முத்தனா டிவைஸ்
WC 500 வரும்.
Third right. Thirumalapuram அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அதை கொண்டா, அந்த பர்ஸை கொண்டா.
ராஜகுட்டி.
திருமலாபுரம் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. திருமலாபுரம் 4, மருகால்குறிச்சி புள்ளிகள் எதுவும் பெறவில்லை.
அடுத்த போட்டி சமூக பானாங்குளம், பொத்தடிசி சமுத்திரபுரம், ஆவந்தரை பரப்பாடி, பிள்ளைக்குளம் தோப்பு, வடுவர்பட்டி இளந்தோப்பு. அதனைத் தொடர்ந்து Veeravanallur Mela Sadaimankulam, VP Nanguneri versus Kanyakumari, PRL versus Bakkiyanathapuram, Ilanthoppu versus Vaduvurpatti.
Thirumalapuram 6, Marugalkurichi புள்ளிகள் எதுவும் பெறவில்லை.
Veeravanallur Mela Sadaimankulam, VP Nanguneri Kanyakumari, PRL versus Bakkiyanathapuram, Ilanthoppu versus Vaduvurpatti.
Raider down. 1 + 2 3 point. 9 வெற்றி புள்ளிகள் திருமலாபுரம் அணிக்கு. மருகால்குறிச்சி புள்ளிகள் எதுவும் பெறவில்லை.
சமூக பானாங்குளம், புத்தேசி சமத்துவபுரம், ஆவரந்தலை பரப்பாடி, பிள்ளைக்குளம் தோப்பூர், வடுவூர்பட்டி இளந்தோப்பு. அதனைத் தொடர்ந்து Veeravanallur Melachadaimankulam, VP Nanguneri Kanyakumari, PRL versus Bakkiyanathapuram, Ilanthoppu versus Vaduvurpatti. தயார் நிலையில் இருக்கவும்.
Each one point. Thirumalapuram 10, Maruthalkurichi 1.
அடுத்த போட்டி சமுகை பானாங்குளம் தயார் நிலையில் இருக்கவும். சமுகை பானாங்குளம், சமுகை பானாங்குளம், பொத்தையடி சி சமத்துவபுரம், ஆவரந்தலை பரப்பாடி, பிள்ளைக்குளம் தோப்பு, வடுவூர்பட்டி இளந்தோப்பு, வீரவநல்லூர் மேலச்சடைமான்குளம், BP Nanguneri, Kanyakumari, PRL Bakkiyanathapuram, Ilanthoppu, Vaduvurpatti. அருமையான ஆட்டம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருமலாபுரம் அணிக்கு. திருமலாபுரம் 11, மருதாலக்குறிச்சி 1. 1 point for Maruthalkurichi. Maruthalkurichi 3, Thirumalapuram 11.
போனது ஊத்தி விட்டாச்சுண்ணே.
Third right, third right. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
15 ரைடா?
திருமலாபுரம் 11, மருகால்குறிச்சி 2.
அது ஒரு மணி நேரம் கழிச்சு தான் ரியாக்ட் ஆகி ரத்தம் வந்துருக்கேன்.
கூலிங்கா இருக்கு.
1 பாயிண்ட் மருகால்குறிச்சி. மருகால்குறிச்சி 4, திருமலாபுரம் 11.
அடுத்து எந்த ஊரு?
11-4.
நானா சொன்னேன் மூஞ்சில ஹரிராமர்.
Time out.
அவனு என்ன சொல்லுதா? அவன் சிரிச்சா எல்லாரும் இதுக்கு எல்லாரும் எப்படினாலும் சிரிப்பாங்களே.
இந்த பையன் வாட்ச் சவுண்ட்ல வச்சு
அதுக்கு அவன் ஒரு அக்கத்துல போய்
அதுக்கு நாங்க வேணா போனோம்னு வெளியே போட்டு வெளியே இல்லாதீங்க.
அவன்
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கபடி விளையாண்டுட்டு இருக்கான். எதுக்கு
ரைட் ரைட். திருமலாபுரம் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. திருமலாபுரம் 12, மருகால்குறிச்சி 4. 12-4. 5-12.
கையை வரி எப்படி?
B team players இந்த லைனை சரி பண்ணுங்க. கபடி பிளேயர்ஸ் முகேந்திரா அந்த லைனை சரி பண்ணுங்க. சென்டர் லைனை சரி பண்ணுங்க. கயிறு தெரிய மாட்டேங்குது.
திருமலாபுரம் 13, மருகால்குறிச்சி 5.
3 வெற்றி புள்ளிகள்
திருமலாபுரம் அணிக்கு.
கடைசி 2 நிமிட ஆட்டம். திருமலாபுரம் 16, மருகால்குறிச்சி 5. திருமலாபுரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சமுகை பானாங்குளம், சமுகை பானாங்குளம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
சிறப்பாக விளையாடிய மருகால்குறிச்சி சன் பிளஸ் அணிக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சமுகை பானாங்குளம், பானாங்குளம் அணியினர் வந்துவிட்டனர். சமுகை அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
சட்டி ஏறு. பாத்து ஒழுங்கா பண்ணல, பிச்சுக்கு வடிக்க போகுது.
சாரி, சமுகை வந்துட்டு பானாங்குளம் சீக்கிரம் வாங்க. சமுகை அணியினர் ஆடுகளத்திற்கு வந்துவிட்டதால் பானாங்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
சதீஷ் யாரு உன் போற பாரு,
அழைத்த அடுத்த கணமே ஆடுகளத்திற்கு வந்த சமுகை வீரர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடுத்து சட்டி. மணி மணி
பானாங்குளம், பானாங்குளம் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். பானாங்குளம் உங்களை எதிர்த்து ஆடக்கூடிய சமுகை அணியினர் ஆடுகளத்திற்கு வந்துவிட்டனர்.
பாலாஜி பாலாஜி
பானாங்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
ரவி லைன்
ஏர்வாடி சுற்று வட்டாரத்தின் தலை சிறந்த அணிகளில் ஒன்றான சமுகைக்கும் பானாங்குளத்திற்குமான அடுத்த போட்டி.
தெரிய மாட்டேங்குன்னு, லைன் தெரிய மாட்டேங்கலான்னு நம்ம
இந்த கிரவுண்டை சரி செய்து கொண்டிருக்கும் தம்பிமார்கள் ரகு, அப்பு, மணி அனைவருக்கும்
ஆமா இங்க விளாண்டுட்டு தான் இருக்காங்க.
நன்றிகளை தெரிவிக்க முடியாது.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாக்கியநாதப்படுத்தக்கூடாது. பானாங்குளம் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வாங்க. சமூகம் வந்தாச்சு. பானாங்குளம், பானாங்குளம், பானாங்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும்.
நம்ம வந்து
தாமதப்படுத்தினால் எதிரணிக்கு ஒரு ஊக்கப்புள்ளி வழங்கப்படும். பானாங்குளம் அணியினருக்கு இது கடைசி அழைப்பு. பானாங்குளம் இருக்கா?
எப்படின்னே விளையாடும்.
இப்பதானே லேண்டுச்சு உடனே.
அது எப்படி உடனே விளையாட முடியும்? நீ தூக்க வருதா தூங்கு.
ரெண்டாவது ரவுண்ட்ல தம்பி சீக்கிரம் வந்த மாதிரி தான் இருக்கும். பாதி டீம் போயிரும்ல, பாதி தானே இருக்கு.
இரண்டாவது சுற்றின் மூன்றாவது போட்டி சமுகை வெர்சஸ் பானாங்குளம். அதனைத் தொடர்ந்து மண்ணின் மைந்தர்கள் பொத்தையடி சி வெர்சஸ் சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கவும். பொத்தையடி சி சமத்துவபுரம்.
முத்தனே கிளாஸை கலந்து போதுக்கு தானே கையிலே வச்சுக்கிட்டு இருக்க. அது தனியா வைக்கலாமே, ஓடி போவாது, கால் கிடையாது. கிளாஸை கலந்து பாக்கெட்ல வைக்கலாம் முத்தனை, ஒரு ஒரு கிளாஸா சாரத்துக்குள்ள வைக்கலாம் அப்படி மொத்தமா. சுந்தரனே முத்தனே அது விசாலம் மாதிரி தெரியுது.
சமூக ரைடு
சமூக அணியின் தலை சிறந்த ரைடர். அருமையான ஆட்டம். முதல் வெற்றி புள்ளி. பெஸ்ட் ரைடருக்கான போட்டியில் முதல் இடத்தில் இருப்பவர் சமூக அணியின் செஸ் நம்பர் 5
மாறி.
சமூக அணியின் செஸ் நம்பர் 5 மாறி பெஸ்ட் அப்பன்ஸ் பிளேயர்ஸ்க்கான பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளார்.
பானாங்குளம் அணி ஒரு வெற்றி புள்ளி, சமூகையும் ஒரு வெற்றி புள்ளி.
அரளிபுரம் அதான்
சமூக அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. சமூக 2, பானாங்குளம் 1.
பாரதி.
சமுகை 2, பானாங்குளம் 1. சமுகை அணிக்காக ஜெர்சி நம்பர் 5 மாரி.
அருமையான ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி மாறிக்கு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Third raid, third raid, third raid. Samugai 3, Panangulam 1.
முகந்திர கண்டுபிடிச்சிருவாங்க, எடுத்துட்டு போனா.
Super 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 super. இதுல யாருக்கு point கொடுக்க?
1 point for Samugai. Samugai 4, Panangulam 1.
வேண்டாம் வேண்டாம்.
1 point for Samugai. Samugai 5, Panangulam 1. Samugai அணிக்காக jersey number 5.
பெவினே
Super tackle 2 point for Panangulam.
பெவினே இதுக்கு முன்னாடி
Panangulam 3, Samugai 5.
Empty தானே, இதுக்கு முன்னாடி.
ஓடா பாப்போம்னு சொல்லிருக்கான். பின்னாடி தேன் மரம் இருக்கான். அதான் ஓடா பாப்போம்னு சொல்லி
Time out. Panangulam 4, Samugai 5.
பாயிண்ட் கொடுக்கலாம். பாயிண்டா
பெவினே பாயிண்ட் இப்போ பாயிண்டா பாயிண்ட்.
சமுகை 5, பானாங்குளம் 4.
சூப்பர், அருமையான ரைட். 2 வெற்றி புள்ளிகள்.
2 வெற்றி புள்ளிகள்.
தலை சிறந்த அணியான சமுகை தடுமாறி கொண்டிருக்கிறது. அடுத்த போட்டி பொத்தையடி சி சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கவும். பொத்தையடி சி சமத்துவபுரம் தங்கராஜ் தலைமையிலான பொத்தையடி சி அணி. அதனைத் தொடர்ந்து ஆவரந்தலை பரப்பாடி பிள்ளைக்குளம் தோப்பூர்.
சமுகை 5, பானாங்குளம் 6. சமுகை 6, பானாங்குளம் 6.
பரத்து சுந்தரு ஸ்கோர் கவனமா போடுங்க. மேட்ச் தான் முக்கியமான மேட்ச். சூப்பர், பானாங்குளம் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
1 point for Panangulam. Panangulam 7, Samugai 6. Bonus plus 1, 2 point for Samugai. Samugai 8, Panangulam 7. Super டேக்கிளுக்கான வாய்ப்பு உள்ளது. சமுகை 8, பானாங்குளம் 7. 2 point for Panangulam. Panangulam 9, Samugai 8. Samugai அணிக்காக ஜெர்சி நம்பர் 9. இவர் தனது அணிக்காக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்.
அடுத்த போட்டி
பானாங்குளம் 12, சமுகை 9. பானாங்குளம் 12, சமுகை 9. Bonus for Panangulam. Panangulam 13.
Super.
சமுகை 10 வெற்றி புள்ளிகள், பானாங்குளம் 13 வெற்றி புள்ளிகள்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து பொத்தையடி சி சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கவும். பொத்தையடி சி சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கவும்.
1 point for Samugai. Samugai 11, Panangulam 13.
அருமையான போட்டி. இரண்டும் திறமையான வீரர்கள், திறமையான அணிகள். ஒரு போனஸ்.
Bonus for Panangulam. Panangulam 14, Samugai 11. 3 புள்ளிகள் முன்னிலையில் உள்ளது பானாங்குளம் அணி.
ஊத்திட்டான். மேலும் ஒரு போனஸ்.
பானாங்குளம் 14, சமுகை 12. 2 புள்ளிகள் முன்னிலையில் பானாங்குளம் அணி.
ஆனாண்டி இப்ப தூணனே அடிக்கலாம். அதுதான் நான் இப்ப கேட்கறேன்.
பொத்தையடி சி சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கும். பொத்தையடி சி சமத்துவபுரம். அதனைத் தொடர்ந்து ஆவரந்தலை பரப்பாடி. ஆவரந்தலை பரப்பாடி. கடைசி 2 நிமிட ஆட்டம். பொத்தையடி சி சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கவும்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
பொத்தையடி சி சமத்துவபுரம், ஆவரந்தலை பரப்பாடி. அதனைத் தொடர்ந்து பிள்ளைக்குளம் தோப்பூர், வடுவூர்பட்டி இளந்தோப்பு, வீரவநல்லூர், மேலசடைமான்குளம், BP Nanguneri Kanyakumari, PRL Bakkiyanathapuram, Ilanthoppu, Vaduvurpatti. அருமை,
சமுகை 13, பானாங்குளம் 14.
அருமையான ரைடர்.
சமூக அணியின் மாறி தனியொரு ஆளாக தனது அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்கிறார்.
பானாங்குளம் 14, சமூகை 13. ஒரு புள்ளி முன்னிலையில் பானாங்குளம் அணி உள்ளது.
சூப்பர்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
Third raid, third raid.
Third raid, third raid, third raid. Panangulam அணிக்கு தேர்ட் ரைட். பானாங்குளம் 14, சமூகை 13. ஆட்டம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. வெற்றி பெற போவது யாரு?
சூப்பர், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமையான ஆட்டம்.
சமூக ஒரு வெற்றி புள்ளி சமூக.
சமூக அணிக்கு. சமூக அணி
நடுவர்
சமூக 14, பானாங்குளம் 14. Score equal, score equal. இரண்டு அணிகளும் சமநிலை. 14-14. சமூக அணிக்காக ஜெர்சி நம்பர் 5 மாறி.
பொத்தையடி சி சமத்துவபுரம் தயார் நிலையில் இருக்கவும்.
இந்த டோர்னமெண்ட்ல இது வரைக்கும் மேட்ச் டிரா ஆகல, ஆகுமா?
போட்டியை தீர்மானிக்கும் ரைடு.
14-14. Score level, match draw.
Super முதல்.
Super.